Ashwin sweets and snacks, உள்ளம் விரும்பும் சுவைகளின் இல்லம். ஸ்டுடியோ கிரீன் கே இ ஞானவேல் ராஜாவின் பிரம்மாண்ட தயாரிப்பில் சூர்யா அசத்தும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
எது உங்களுக்கு நீங்கள் இப்படி தொட்டால் அது திரும்ப பதிலுக்கு பணம் தரணும், அதுதான் உங்களுக்கான பிஸ்னஸ். அது கார் ஓட்டுற தொழிலாக இருக்கலாம், அல்லது கப்பல் ஓட்டுற தொழிலாக இருக்கலாம், விமானமாக இருக்கலாம், விளையாட்டு வீரராக இருக்கலாம், என்னவா வேணா இருந்தீங்க. நீங்கள் எதை தொட்டாலும் அது உங்களுக்கு திரும்ப சித்தி அடைகிறது, யோகம் அடைகிறது என்றால் அது உங்களுக்கான தொழில். கடலுக்கு காதல் வந்தால் கரையேறி வந்தால் போதும், கவிதைக்கு காதல் வந்தால் தாங்காத, அந்த மாதிரி கவிதைக்கு காதல் வந்தால்ங்கிற மாதிரி உங்களுக்கெல்லாம் காதல் வந்தால் சமாளிக்க யாராலையும் முடியாது. பெரும்பாலும் ரிஷபராசிக்காரர்கள் ரொமான்டிக்காக இருப்பீங்க. ஒரு ப்ரெசன்டேஷனை கூட அழகாக ஒரு ப்ரெசன்டேஷனாக, உயிருள்ள ப்ரெசன்டேஷனாக கொடுப்பீங்க. சார், உயிருள்ள ப்ரெசன்டேஷனாக நாய்க்குட்டி தானே? கிடையாது. நம்ம அப்படியே யோசிக்கக்கூடாது. உயிருள்ள ப்ரெசன்டேஷன்னா என்னன்னா, என்னைக்காவது உங்கள் மனை உங்கள் மனைவி அல்லது உங்கள் காதலி ஆசைப்பட்டு கேட்டிருப்பாங்க, எனக்கு இது வேணும், நான் இதை பண்ணணும்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி. உலகெங்கும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு ராசிக்கும் உரிய பிறவி பலன், வாழ்க்கை பலன் எப்படி வேணா எடுத்துக்கங்க. ஸோ இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் எது எதெல்லாம் வந்து செட் ஆகும்? குருஜி நல்லா புரிஞ்சிங்க. நிறைய பேர் நிறைய பேர் எங்கள்கிட்ட கேட்குறத சொல்கிறேன். குருஜி நான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன், நான் ரொம்ப ஹார்ட், நான் பண்ணாத ஒர்க் கிடையாது. என்ன ஊரை ஃபுல்லாக கேட்டு பாருங்க, நம்ம அடி வாங்காத இடமே கிடையாது, ஏரியாவே கிடையாது. ஷேர் மார்க்கெட் பண்ணலான்னு போனேன், அங்கே போனால் லாஸு. சரி நம்ம ஒரு ஃபேன்சி ஸ்டோர் வைக்கலான்னு, அதுவும் லாஸு. சரி போடா அப்படின்னு ஒரு மீன் இந்த செல்லப்பிராணிகள் வளர்த்துற கடை வைக்கலான்னு நினச்சேன், அக்குவாரியம், அதுவும் லாஸ். ரெஸ்டாரண்ட் வச்சேன் லாஸு. இப்படியே எழுதுவாங்க ஒரு லிஸ்ட்டு. அடப்போங்க குருஜி, நான் பார்க்காத பிஸ்னஸே கிடையாது. சார் நல்லா புரிஞ்சு இன்னும் கொஞ்சம் தேடுங்க. எது உங்களுக்கு நீங்கள் இப்படி தொட்டால் அது திரும்ப பதிலுக்கு பணம் தரணும், அதுதான் உங்களுக்கான பிஸ்னஸ். அது கார் ஓட்டுற தொழிலாக இருக்கலாம், அல்லது கப்பல் ஓட்டுற தொழிலாக இருக்கலாம், விமானமாக இருக்கலாம், அல்லது நீங்கள் ஒரு விளையாட்டு வீரராக இருக்கலாம், என்னவா வேணால் இருந்தீங்க. நீங்கள் எதை தொட்டாலும் அது உங்களுக்கு திரும்ப சித்தி அடைகிறது, யோகம் அடைகிறது என்றால் அது உங்களுக்கான தொழில், உங்களுக்கான டெஸ்டினேஷன், உங்களுக்கான டெஸ்டினின்னு சொல்லுவாங்க, உங்களுக்கான ரீச், அந்த பாயிண்ட். அந்த பாயிண்ட்டை நீங்கள் தொடர்றதுக்காக அதை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிட்டிங்க, அவ்வளோதான். நீங்கள் கலைஞனா, கவிஞனா, அல்லது வந்து கணித பேராசிரியனா தெரியாது. நீங்கள் படித்தது கணிதமாக இருக்கலாம், கவிதையாக இருக்கலாம், கலையாக இருக்கலாம். எதை நீங்கள் படித்திருந்தாலும் சரி, இதில் எது உங்களுக்கு வருகிறதோ அதுதான் உங்களுக்கு பணத்தை தரும். ஆக ரிஷபராசிக்காரர்களுக்கு இதை தொட்டா எனக்கு யோகம் சார், இதை தொட்டா எனக்கு லாபம் அப்படிங்கிறத சொல்கிறதா இந்த பதிவோட நோக்கம். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்பில்டா என்னென்ன யோகங்களை இறைவன் அளித்திருக்கிறார் சார். எல்லா ராசிக்காரங்களுக்கும் ஒரு ஒரு அமைப்பு இருக்கும் சார், அதான் அமைப்பும்பாங்க. இது இதெல்லாம் இந்த ஜாதகத்தில் இந்த இந்த கிரகங்கள் இன்பில்டாவே இந்த ராசிக்காரங்களுக்கு கொடுத்துருப்பார். எதை டியூன் பண்ணால் நம்ம ஜெயிக்கலாம் போன்றதை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆக ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன். சுக்கிரன் ராசிநாதனாக இருப்பதால் இயற்கையிலேயே இவர்கள் வந்து சங்கீதம், இசை, பாடல்கள், ஓவியம் போன்றவற்றெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக, லவ், ரொமான்ஸ், கடலுக்கு காதல் வந்தால் கரையேறி வந்தால் போதும், கவிதைக்கு காதல் வந்தால் தாங்காத, அந்த மாதிரி கவிதைக்கு காதல் வந்தால்ங்கிற மாதிரி உங்களுக்கெல்லாம் காதல் வந்தால் சமாளிக்க யாராலையும் முடியாது. இப்படி ஒரு காதல். ஏழுக்குடையவன் செவ்வா, ஒரு படத்தில் ஒரு பாட்டு வரும், என்ன வேணும் நீ தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி லவ்வை கூட அப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுவீங்க, படக்குன்னு எக்ஸ்பிரஸ் பண்ணுவீங்க. So love and love life சொல்லுவாங்க இல்லையா, லவ் அண்ட் லவ் ஒன்லி. காதலுக்கு மரியாதை படத்தில் வர மாதிரி உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் அந்த காதல் தான். பெரும்பாலும் ரிஷபராசிக்காரர்கள் ரொமான்டிக்காக இருப்பீங்க. ஒரு ப்ரெசன்டேஷனை கூட அழகாக ஒரு ப்ரெசன்டேஷனாக, உயிருள்ள ப்ரெசன்டேஷனாக கொடுப்பீங்க. சார் உயிருள்ள ப்ரெசன்டேஷனாக நாய்க்குட்டி தானே? கிடையாது. நம்ம அப்படியே யோசிக்கக்கூடாது. உயிருள்ள ப்ரெசன்டேஷன்னா என்னென்னா, என்னைக்காவது உங்கள் மனை உங்கள் மனைவி அல்லது உங்கள் காதலி ஆசைப்பட்டு கேட்டிருப்பாங்க, எனக்கு இது வேணும், நான் இதை பண்ணணும்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி. அப்படி ஆசைப்பட்ட அந்த விஷயத்த அவங்களுக்கே தெரியாமல் சர்ப்ரைஸாக பண்ணுறீங்க பார்த்தீங்களா, that's romance. அதான் காதல். நிறைய பேர் இப்போ எப்படி நினச்சிக்கிறோன்னா, சார் குருஜி எங்கள் வீட்டில் ஆசைப்பட்டாங்க, பர்த்டே வந்துச்சு, என்னம்மா வேணும்னு கேட்டேன், அஞ்சு பவுன் செயின் வேணும்னாங்க, வாங்கி கொடுத்துட்டேன். இதில் எங்கே சார் இருக்குது காதல்? இதில் காதல் எங்கே இருக்குது? காதல் அப்படிங்கிற விஷயத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் தர்றவங்க ரிஷபராசிக்காரர்கள். இவர்களுக்கு எது ஒரு மீடியா வரும், இவர்களுக்கு வந்து ஏன்னா சுக்கிரன் என்பதால் அழகு பொருட்கள், அழகு சாதனங்கள் போன்ற அத்தனையும் வரும். சார் இந்த இது பண்ணுறது, மேக்கப் ஆர்டிஸ்டாக இருக்கிறது, அதே மாதிரி இந்த ம மஸ் மசாஜ், ச ஸ்பா, அந்த ஹெட் மசாஜ், அந்த மசாஜெல்லாம் பண்ணுறாங்களா, அந்த போன்ற விஷயங்கள், அந்த மாதிரி வந்து நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கிற விஷயங்கள், பிரைடல் மேக்கப் அதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, ஒரு கல்யாண பொண்ணுக்கு மேக்கப் பண்ணி விடுறது போன்ற விஷயங்கள், மேக்கப், அழகு, அழகு சார்ந்த விஷயங்கள், ஆடம்பரம், ஆடம்பரம் சார்ந்த விஷயங்கள். சார் ரொம்ப காஸ்ட்லியான கார், இந்த மாதிரி பெரிய பெரிய பிராண்டடான ரொம்ப விலை உயர்ந்த கார்களை செல்வந்தர்களோட ஒரு பெரிய ரிச்சஸ்ட் ஒரு அப்ளிகேஷன் அதில் வந்து புக் ஆகி ஒன்லி நாங்கள் இதை மட்டும் ஓட்டுவோம், இங்கேருந்து ஒரு பெரிய பெரிய விவிஐபிஸ்க்கு மட்டும் நாங்கள் சப்ளை பண்ணுற கார் நாங்கள் வச்சுருக்கோம், அது போன்ற எதுலேயுமே ஒரு ஆடம்பரமாக இருப்பீங்க. படம் எடுத்தால் கூட ஒரு ஐம்பது கோடியிலேருந்து நூறு கோடி பட்ஜெட் தான் உங்கள் பட்ஜெட். உங்கள் பட்ஜெட்லாம் சாதாரண குறும்படம், சின்ன படம் போனால் விருச்சிககாந்த் பிபிபி ஸ்ட்ரெயிட்டாக ஹீரோ தான், அமெரிக்க மாப்பிள்ளை கேரக்டர்லாம் உங்களுக்கு வேணாம். அந்த மாதிரி இந்த இந்த ரிஷபராசிக்காரர்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ஸ்ட்ரெயிட்டாக ஹீரோ, கல்யாண வீடாக இருந்தால் நான் தான் மாப்பிள்ளை, இன்னொன்றா இருந்தால் இன்னொன்று அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இந்த ரிஷபராசிக்காரர்களுடைய எண்ணங்களெல்லாம் அப்படி இருக்கும். ஸோ உங்களுக்கு ரெண்டு கூடையவன் யார்? புதன். சார் சில பேர் வந்து இந்த சொல்லுவாங்க, நான்லாம் வந்து பாலை தயிராக கடைஞ்சி அந்த தயிர்லேருந்து வெண்ணெய் எடுப்பேன், நீங்கள் தண்ணிலேருந்தே வெண்ணெய் எடுப்பீங்க. இந்த ஒரு பாட்டில் வரும், கமலஹாசன் சொல்லுவார், காம்பினில் பசும்பால் கறந்தால் அதுவா சாதனை, கொம்பிலும் நான் கொஞ்சம் கறப்பேன் அதுதான் சாதனை. அந்த மாதிரி நீங்கள் ஓடாத விஷயத்தை ஓட வைப்பீங்க சார். அது காரணம் என்னன்னா உங்களோட பேச்சு திறமை. ரெண்டு குடையவன் புதனாக இருக்கிறான். இதை பார்த்தீங்கன்னா சார் நம்மளுடைய நம்மளுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய டெஸ்டினி அப்படியே அழகாக பேசுவீங்க. நீங்கள் பேசுறதுலேயே அவன் வந்து ஓ இவ்வளோ பெரிய ஆள் போல இருக்குன்னு நினச்சா உங்களுக்கு ஆர்டர் கொடுத்துருவாங்க. சார் ஒரு கலை.
அறுபத்தி நாலு கலைகளில் கவிதை எழுதுறது ஒரு கலைனா கவிதை வாசித்தல் ஒரு கலைங்கிறான். பேச தெரியணும், எதையுமே பேச தெரியணும். எனக்கு எல்லா திறமையும் இருக்குது சார், ஆனால் பேசும்போது கோட்டை விட்டுறேன், போச்சு, யாருமே நம்மளை வேலைக்கு கூப்பிட மாட்டாங்க. நம்மளை யார் வேலைக்கு கூப்பிடுவாங்க? பேச தெரியணும். அப்படி பேச்சு திறமை உங்களுக்கு இன்பில்டாகவே இருக்கும். அப்போ ரியல் எஸ்டேட் பண்ணுறது, இந்த புரோக்கரேஜ் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. ஒரு பொருள் ஒரு ஒருத்தர் வச்சிருக்கார், இவ்வளோ பெரிய விலையுயர்ந்த ஒரு சாதனம் வச்சிருக்கார். இவர் இந்த விலையுயர்ந்த பொருளுக்காக காத்திருக்கார். இவர் ரெண்டு பேருக்கு நடு, இந்த ரெண்டு பேருமே உங்களுக்கு தெரியும். நீங்கள் மீடியேட் பண்ணுறீங்க. சார் நீங்கள் கொடுத்துருங்க சார், என்ன ஏதாவது பார்த்து கவனிச்சு விடுங்க சார், ஏதாவது கமிஷன் அவங்களே தருவாங்க. அந்த கமிஷன் இது ஒரு பத்து கோடி ரூபா பொருள் கொடுக்குறாங்க, உங்களுக்கு கமிஷன் மட்டுமே இவ்வளோ கிடச்சது, இருபது லட்சம் கிடச்சது. அதை வச்சு இந்த இடத்துல ஒரு லேண்டு வாங்கினேன். டக்கு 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 டக்குன்னு முன்னுக்கு வருவீங்க. நல்லா புரிஞ்சுக்கிங்க, வாழ்க்கையில் என்றைக்குமே ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க அப்படின்னா வேலை பார்த்துட்டே இருப்பீங்க. அந்த வேலை பார்க்குற அந்த percentage ten percent scale hike ஆச்சு, இருபது பர்சன்ட் ஸ்கேல் ஹைக் ஆச்சுன்னா தான் உங்களுக்கு வருமானம் ஏறும். ஆனால் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் உங்கள் பிஸ்னஸை தீவிரப்படுத்தினாலே நீங்கள் மிகப்பெரிய உயரங்களை அடைஞ்சிடலாம். அதை தீவிரப்படுத்துறதுக்கு கடுமையான உழைப்பும் பேச்சு திறமையும் தேவை. அது உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ரெண்டு அஞ்சு கூடிய புதன், அஞ்சு கூடியவனும் புதனாக ஆகிவிடுகிறான். அப்போ திருமாலுடைய ஆசீர்வாதங்கள், எல்லாம் வல்ல எம்பெருமான் விஷ்ணுவனுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உங்களுக்கு உண்டு. ஐந்து கூடியவனாக புதன் ஆகிவிடுவதால் உங்களுக்கு இரட்டை தொழில்கள் ஏற்படும். சார் பகல்லெல்லாம் காலிலேருந்து ஆறு மணி வரைக்கும் எனக்கு வேற ரோலு, ஆறு மணிக்கு மேலே வேற ரோலு. ஆறு மணி வரைக்கும் நான் வந்து கம்பெனியில் நான் வந்து ஒரு ஜூனியர் இன்ஜினியராக இருக்கேன். அது வந்து என்னுடைய இண்டஸ்ட்ரி வந்து இந்த இண்டஸ்ட்ரி ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி, என்னுடைய இண்டஸ்ட்ரி வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரி, அந்த மாதிரி சம்திங். ஆறு மணிக்கு மேலே நான் வந்து வீட்டில் கிளாஸில் டியூஷன் சென்டர் மாதிரி வச்சுருக்கேன் சார். டென்த்து லெவன்த்து டுவெல்த்து பசங்களுக்கெல்லாம் கிளாஸ் எடுக்கிறேன். நான் என் ஒய்ஃப் வந்து இந்த மாதிரி பிஹெச்டி பண்ணியிருக்காங்க, அதனால் நாங்கள் இது ஒரு நிறுவனமாக நடத்திட்டு வரோம், நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறோம். இப்போ நாங்கள் ஐஏஎஸ்க்கெல்லாம் ட்ரைனிங் கொடுக்கலான்னு இருக்கோம் சார். வாழ்க்கையில் பேலன்ஸ்டு லைஃப்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் தூங்குறதே கிடையாது. இப்போ நாங்கள்லாம் மீடியாவில் இருக்கோம், நாங்கள்லாம் தூங்குறதே கிடையாது. உடம்பு எப்போ டயர்ட் ஆகுதோ அதே தூங்கிக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரே பாலிசி தான், நான் பாட்டுக்கு ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பேன். எப்போல்லாம் என் உடம்பு டயர்ட் ஆகுதோ அதே தானே ரெஸ்ட் எடுத்துக்கும். அப்படி தான் என்னோட பாலிசியில். அதுக்குன்னு நான் பார்த்து பார்த்துலாம் ரெஸ்ட் கொடுக்குறதில்ல. முன்னேற வரைக்கும் எதுக்கு சார் ரெஸ்ட்டு? முன்னேறணும், அவ்வளோதான். ஸோ அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் முன்னேறது இன்பில்டாகவே இருக்கும். இரட்டை தொழில்களை மேனேஜ் பண்ணுற கெப்பாசிட்டி இருக்கும். குருஜி அப்போது தொழில் தான் இரட்டையா? நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னு புரியுது. நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, குருஜி இந்த மாதிரி எனக்கு இரண்டு தாரம் யோகம் இருக்கிறதா? உங்களுக்கெல்லாம் அவ்வளோ ஆசை இல்லை. ரிஷபராசிக்காரர்கள் சுக்கிரனுடைய அனுகிரகம் எங்களுக்கு இருக்குது, ரெண்டு தார யோகம் எங்களுக்கு இருக்கா? கிருஷ்ணருக்கெல்லாம் ரெண்டு பொண்டாட்டி இருக்குது, முருகப்பெருமான் ரெண்டு பொண்டாட்டி இருக்குது, எங்களுக்கு ரெண்டு பொண்டாட்டி இருக்கா சார்? முருகப்பெருமான் சின்ன வயசுலேயே அவர் வந்து அப்பனுக்கு பாடம் எடுத்த சுப்பன்னு பேர் எடுத்தார், சூரசம்ஹாரம் பண்ணார், வேலில் எடுத்து ஒரு பெரிய பெரிய வெற்றி வீரனாக இருந்தார், வள்ளிமலையில் வள்ளியை லவ் பண்ணார். அதுக்கு ஒரு எலிஜிபிலிட்டி இருக்குது சார். நம்மளால் நம்ம கேபிஐயே பாஸ் பண்ண முடியல, நம்ம இப்போ வரைக்கும் நமக்கு எதுக்கு இந்த வீர வீர விளையாட்டெல்லாம்? ஸோ நம்ம முதல்ல ஃபோக்கஸ்டான திங்ஸு. ஜாதகம் பார்க்க வர பெரும்பாலான கேள்விகள் எனக்கு ஒரு லைஃபா ரெண்டு லைஃபா, ஒரு லைஃப்பில் உருப்படியாக வாழுங்க சார், அதே நம்ம சக்ஸஸ் பண்ணாமல் இருக்கோம். ஸோ அப்போது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் காதல் அதிகரிப்பதால் நிறைய பேரோட தொடர்புகள் ஏற்படும்.
ஹாய் ப்ரோ இல்லை சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஹாய் இன்றைக்கி நம்ம சந்திக்கலாமா? தயவுசெய்து இந்த மாதிரியான டிஸ்ட்ராக்ஷன்ஸை நீங்கள் மைண்ட் பண்ணாமல் இருந்தீங்கனாலே லைஃப்பில் உருப்படலாம். ஏழுக்குடையவன் வந்து செவ்வாய் என்பதால் அரசு அதிகாரி, அரசு பணியில் இருக்கிறவங்க போன்றவர்கள் உங்களுக்கு வந்து பெரும்பாலும் உங்களுக்கு துணைவியாக, உங்களோட இல்லற துணையாக இருக்க வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி ஏழு குடையவன் செவ்வாய் என்பதால் படபடன்னு பேசுகிற டைப்பாக இருப்பாங்க. வேற இந்த மாதிரி வேலைலாம் வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்க, வந்தால் வந்து லவ் பண்ண மாட்டியா, உனக்கு அதை விட என்ன வேலை? லவ்வை கூட அப்படி தான் கன்வே பண்ணுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா, அதான் நான் சொன்னேன், ரொம்ப முரட்டுத்தனமான காதலர்கள் நீங்கள்லாம், முரட்டு முத்தம்பாங்கல்ல, அதெல்லாம் உங்களுக்கு தான். ஸோ உங்களுக்கு ராசியான நம்பர் என்ன? அஞ்சு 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 அஞ்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு புகழ்பெற்ற ஒரு சிகரெட்டு நிறுவனம் கூட இந்த பேர் அஞ்சு தான் வச்சுருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற ஹோட்டல் இன்றைக்கி செவன் ஸ்டார் ஹோட்டல்லாம் வந்துருச்சு. நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம வீட்டில் கூட கிண்டல் பண்ணுறதுக்கு, ஆமாம் இவர் பெரிய இவர் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தான் தங்குவார், மற்ற இடத்துல தங்க மாட்டார். நம்ம கிண்டல் பண்ணும்போது கூட அந்த ஃபைவ் ஸ்டார் ஃபைவ் ஸ்டார் அந்த ஃபைவை தான் பெருசாக பேசுவோம். அந்த பேர் கொண்ட ஒரு சாக்லேட் கூட இங்கே இருக்குது. அந்த பேர் கொண்ட எல்லாமே அந்த ஃபைவ் அப்படிங்கிறதுக்கு நமக்குன்னு ஒரு ஒரு ரீச் இருக்குது. ஐந்து முகங்கள், ஸ்டார் அப்படின்னா அஞ்சு, ஃபைவ் ஸ்டார். சார் ரேட்டிங் கூட எடுத்துங்க, அது கூட நம்ம ஃபைவ் ஸ்டார். ஸோ அப்போ அஞ்சுங்கிறது உங்களுக்கு ராசி, பச்சை கலர் உங்களுக்கு ராசி. நீங்கள் செய்ய வேண்டிய தொழில் இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில்கள் நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து செய்யக்கூடாத தொழில் ஃபினான்ஸ் நீங்கள் பண்ணவே கூடாது. வட்டிக்கு விடுறது, பேங்கிங் சர்வே அதெல்லாம் நீங்கள் பண்ணவே கூடாது. நீங்கள் பண்ண வேண்டியது தரகு தரகு தரகு. ஒரு ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது, வெறும் பேச்சு மட்டும்தான் உங்களுது. இது யாருதோ இது யாருதோ ரெண்டு பேருக்கு மீடியேட் பண்ணிகிட்டே இருப்பீங்க. அல்லது பேச்சை கொண்டு இயங்கக்கூடிய விஷயங்கள், இந்த தொலைக்காட்சி பேட்டி கொடுக்கறது, இந்த மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்கறது, பட்டிமன்றத்தில் பேசுறது, வெறும் பேச்சு பேச்சு பேச்சு. தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு மாதிரி, நீங்கள் உங்களுடைய பேச்சு உங்களுடைய மூச்சு, இதுதான் உங்களுடைய பலம். ஸோ நீங்கள் அணுக வேண்டிய ராசியான நாள் கிழமை புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, இதெல்லாம் நீங்கள் செய்யலாம். உங்களுடைய வாழ்க்கை துணை பெரும்பாலும் மேஷம் அல்லது விருச்சிகத்தை சார்ந்தவராக இருப்பது மிகவும் சிறப்பு. இது போன்ற உங்கள் லைஃப்க்கான எதிர்காலத்தை குறித்த உங்களுடைய கேள்விகள் ஏதேனும் இருந்தால் I B C Bakthi dot com இணையதளத்துக்கு போனீங்கன்னா அங்கே என்னுடைய பதிவு பண்ணிக்கிறதுக்கான வழிகள் கிடைக்கும். அல்லது இந்த திரையில் தெரிகின்ற இந்த இரண்டு நம்பர்களுக்கும் ஃபோன் பண்ணி ibc நிறுவனத்தை அணுகி, ibc Bakthi நிறுவனத்தை அணுகி நீங்கள் பதிந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ், உள்ளம் விரும்பும் சுவைகளின் இல்லம். ஸ்டுடியோ கிரீன் கே இ ஞானவேல் ராஜாவின் பிரம்மாண்ட தயாரிப்பில் சூர்யா அசத்தும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.